இந்த பேப்பர் ஐடிங்க கட்டி எத்துனீங்களா வந்தனா செவனி அப்பா அப்பி புடி அப்பியாமா. காலையில ஏந்திரிச்சு ஒரு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ பார்க்க முடியல. ஆ? உங்க வீட்லலாம் அப்புறம் நான் பச்சை பச்சையா பேசி போடுவேன்டா அப்புறம் நான். ஆ? இது என்னடா போட்டா, இது என்ன போட்டான்னு கேட்குறேன். அறிவு கிருவு இருக்கா இல்லையா? வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி எடிட் பண்ணி எடிட் பண்ணி நான் செத்து போயிட்டேன் செத்து போயிட்டேன்ட்டு எடிட் பண்ணி எடிட் பண்ணி போறீங்க. ஆ, பக்குன்னு இருக்கா இல்லையாடா உங்களுக்கு? ஆ? எனக்கு பார்க்குறவங்களுக்கு எனக்கு எப்படி இருக்கும்? நான் உயிரோட இருக்கேன், பார்க்குறவங்களுக்கு எனக்கு எப்படி இருக்கும்? இப்படிதான் எடிட் பண்ணி போடுவீங்களா அப்படியே? ஆ? வருஷத்துக்கு ஒன்று கரெக்டாக வருஷத்துக்கு ஒன்று, வருஷம் தொடங்கி 3 மாசத்துல 4 மாசத்துல போட்டுறீங்க. ஆ? இந்த அது நீங்கள் பண்ணினது கூட ஓகே. பக்கத்தில் என்னடா சாராய பாட்டிலு? ஆ? நான் என்ன கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு தான் நான் செத்து போனேனா கேட்குறேன்? கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனேனா? ஆனால் மூளை வேற டெக்னாலஜி வந்து வெளிநாட்டுக்காரங்களுக்கு தான் வளர்ந்துருக்குது. ஆனால் இந்த மாதிரி மைண்டு உள்ளது நம்ம ஆளுங்க தான். நம்ம ஆளுங்களுக்கு தான் அப்படி இருக்கும். கிறுக்கு உங்களுக்கு புத்தி அப்படியே கவட்ட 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 கவட்டையா பிரியுது உங்களுக்குலாம். கவட்ட கவட்டையா பிரியுது. நல்லா இருக்கவங்களாம் இப்படிலாம் எடிட் பண்ணி போடாதீங்கடா கபோதி பயலுகளா. நீங்களாம் உங்க போட்டா உங்களுக்கே வரணும். அப்ப அப்படி இருந்தா தான் உங்களுக்கு ஷாக்கா இருக்கும். அப்ப தெரியும் உங்களுக்கு மனசு எப்படி பக்கு பக்குன்னு அடிச்சுக்குதுன்னு. இப்படிலாம் பண்ணாதீங்கடா. நான் வேற மாதிரி நான் ஏதாவது பச்சை பச்சையா திட்டுப்பட போறேன்.